ஸோ நாங்கள் இப்போ போகிறது வந்து தீவுகளுக்கு போகக்கூடிய பாதையில் போயிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம் தெரிஞ்சிருந்துச்சு என்னென்னு சொன்னால், அதுக்குள்ளே போனதும்
யாழ் யாழுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும்
jaffnaட மாநகர சபை வந்துட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் தான் நல்லூர் கோயில் இருக்குது. தியாகியாக மாறிய வந்துட்டு திலீபன் அண்ணாட நினைவாலயம் அப்படி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலும் இங்கே வந்துட்டு சென்ட்ரல் காலேஜ் ஸ்கூலும் இருக்குது. ஆக முன்னாடியே ஒரு மிகப்பெரிய மணிக்கூட்டு கோபுரம் ஒன்று இருக்குது பாருங்க என்று சொல்லுவாங்க.
வெள்ளவத்தில் சாப்பிட்டு இருக்கேன்.
ஆஹா.
கிட்டால jaffna
ஓ, யாழ்ப்பாணத்துக்கு வந்தா கட்டாயம் ஒரு அடையாளம் உண்டு, ஒரு ஒரு அடையாளம் ஒன்று தானே அது.
ஓ அந்த
அதுக்கு வந்தா கட்டாயம் இதை பாப்பினேன். என்ன குடிக்கிறேன்னு தெரியாம இருந்தீங்க. சரி, அவன் ஸ்பெஷல்னு தாரணமாக தான் குடிங்க.
என்ன பிரிட்டிஷ்காரங்களை கட்டிட அமைப்புகள் வந்து ஒரு எப்பயுமே வித்தியாசமான ஒரு தனித்துவமாக இருக்கும்.
ஆ
என்ன
ஆஹா அதனால ஆ
அடுத்தது எண்கள் வந்துட்டு ரோம எண்கள் தான் குறைக்கப்பட்டிருக்கு.
அதில் மிகவும் கவலையான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நூலகம் எரிஞ்ச டைமில் இருக்கிற ஃபோட்டோவும் இருக்குது.
எரிஞ்ச டைம்ல
அதை வந்து ஒரு மிஸ் பார்த்து ரொம்பவே கவலைப்படுறாங்க.
கவலைப்பட்டு குளரா போறாரு.
என்னடா குறை ஏனடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் மிகவும் முதன்மையான ஒரு இடம் என்ன, நல்லூர் கோயிலில் வந்து நிற்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான கோயில் ஒன்று,
உங்களுக்கு பின்னாலே விளங்கும் ஒரு மிகவும் ஒரு பிரம்மாண்டமான கோவில். அதை நாங்கள் வந்துட்டு யாரோட பார்க்க வந்திருக்கிறோம்னு சொன்னால், நம்முடைய யாழ்ப்பாணத்து நண்பர் அலஸ்தீன் ரொக்கோட வந்துட்டு பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
அலஸ்டின் ராக்.
ஸோ அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை வந்து மொத்தமாக என்ன செய்கிறது, சுற்றி
இரண்டு மகளுக்கு சுத்தி காட்டுறேன்.
சுத்தி காட்டு.
அடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எங்கெங்கே எங்களை கூட்டிகிட்டு போக போகிறீங்க இப்போ?
இப்போ ஃபர்ஸ்டா நல்லூர் கோயில். நல்லூர் கோயில் வந்தால் கட்டாயம் எல்லாரும் யாழ்ப்பாணம் வந்தால் ரியோ ஐஸ்கிரீம் குடிப்பிடம், ரியோ ஐஸ்கிரீம்.
ஆஹா ஆ
அதுக்கு பிறகு யாழ்ப்பாண நூலகம், அதாவது ஒரு காலத்தில் ஆசியாவின் மிக முதன்மையான நூலகமாக
நூலகம். ஓ, பெரிய நூலகம் ஒன்று இருந்தது.
நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எஸ், ஓ கேள்விப்பட்டு.
இருந்தது. அந்த நூலகத்துக்கு போக போகிறோம். அடுத்ததாக வந்து யாழ்ப்பாண கோட்டைக்கு போக போகிறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து பண்ணை கடற்கரைக்கு போக போகிறோம்.
ம்
இதில் இன்றைக்கு
அவ்வளோத்துக்கு போக போகிறோம். இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட் இந்த ரவுண்ட் ஒன்று அடிப்போம்.
இந்த கைட் வந்துக்கிட்டு அவ்வளோதான். இந்த லிஸ்ட்டு
இந்த லிஸ்ட்டு வந்து இந்த லிஸ்ட்டு மீன் சாப்பாட்டுக்கு பிறகு மிச்சத்தை பற்றி யோசிப்போம் நாங்கள்.
இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்தந்த இடங்களுக்கு போகிற மாதிரி இருக்கிறோம். இன்னும் இருக்குது எங்களோட நல்லூர் கோவில். ஸோ இன்னும் இருக்குது ஒரு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் தான் நல்லூர் கோயில் இருக்குது. ஸோ உள்ளுக்கு வந்துட்டு போய் பார்க்கணும்னு சொல்லி ஆசை தான். ஆனால் என்ன சொல்கிறது, கதவை பூட்டிட்டாங்க.
கதவை பூட்டிட்டாங்க.
ஸோ அதனால் வந்துட்டு உள்ளுக்கு போய் கொள்ள இல்லாமல் இருக்குது.
போயிடாது. அடுத்தது நம்ம நடத்த பயணத்துக்கு போவோம். நைபர் என்ன பக்கத்தில் ஐஸ்கிரீமா?
அடுத்து இல்லை ரியோ ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
ஓ, தொண்டை காஞ்சி வைத்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
தொண்டை காஞ்சி போயிட்டு ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் ஒன்று அடிச்சுட்டு வருவோம். வாங்க அப்படியே போவோம். ஸோ இந்த ஆட்டோ வந்துட்டு எங்களோட அலஸ்தீன் ஆட்டோவில் தான் எங்களை வந்துட்டு ஃபுல்லாக
எங்களுக்கு இன்றைக்கு ஸ்பான்சர் அந்த ஆட்டோ வளர்ச்சி.
ஃபுல்லாக எங்களை கூட்டிகிட்டு போக போகிறார். ஸோ நாங்கள் அடுத்ததாக வந்திருக்கிற இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட யாழ்ப்பாணத்து தமிழ் மக்களில் கோரிக்கைகளை வந்துட்டு முன் வச்சு தியாகியாக மாறிய வந்துட்டு திலீபன் அண்ணாட நினைவாலயம் அப்படி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ அது அது சம்பந்தமான இதெல்லாத்தையும் வந்துட்டு இவ்விடத்துல போட்டிருக்கிறாங்க. என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு இதே இடத்தில் கட்டப்பட்ட நினைவு தூபி அப்படி என்று சொல்லி ஏற்கனவே ஒரு பெரிய ஒரு தூபி இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தில் தான் இவங்களுக்குரிய அந்த நினைவு நாள் வந்துச்சான். ஒரு ஒரு பன்னெண்டு ப பன்னெண்டு நாளோ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்துச்சான். ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் தான் அந்த இடத்துலலாம் நடந்திருக்குது. அவ்விடத்துல அவருக்குரிய அந்த போஸ்டர்லாம் இது செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இது புது இடமாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே நினைவு தூவி இருந்ததாகவும் அது இடிக்கப்பட்டதாகவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அதை உடைச்சிருக்கேனே, இடிக்கப்பட்ட புதுசாக கட்டுறேன்.
ஆனால் இப்போ வந்து இந்த இடத்த பார்க்குறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு இது இது ஃபுல்லாக வந்துட்டு எங்களுக்கு இது சம்மந்தமான எந்த ஒரு டீட்டெயில்ஸும் எங்களுக்கும் தெரியாது. ஸோ தெரிஞ்சாக்கள் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு தெளிவுபடுத்த முடியும்னு சொன்னால் கொமாண்டில் தெரிவிங்க. மூடி வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் அவர் இதை பற்றி, தியாகத்தை பற்றி. ஆனால் நேரடியாக அந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு வந்துட்டு எங்களுக்கும் வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பே எங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரியோ ஐஸ்கிரீமுக்கு வந்திருக்கிறோம். ஸோ ஸ்பெஷலாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வேறு வெள்ளவத்தையில் ஒரு தரம் வெள்ளவத்தையில் சாப்பிட்டுருக்கேன்.
ஆஹா, jaffna.
கிட்ட jaffna
ஏன்னாடா இது வந்துட்டு ஜஃப்னாக்கு வாராக்கள் அனைவரும் வந்துட்டு இந்த ஐஸ்கிரீம் கடைக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு போகிறது வழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாப்போம் உள்ளுக்கு வந்துட்டு என்ன அமைப்பில் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ இங்கே ஃபாரினர்ஸும் இருக்கிறாங்க, அதே மாதிரி jaffna மக்கள் இருக்கிறாங்க. அந்த டேபிளில் வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஃபாரினர்ஸும் இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்துட்டு தெரியும் அலஸ்தீன் இங்கே என்ன செட்டப் இருக்குன்னு.
ஸ்பெஷல் குடிங்க, ரியோண்டு ஸ்பெஷல் குடிங்க.
ஆ ஆ ரைட், நீங்கள் விரும்புகிறத எடுங்களேன். ஸோ நண்பர் வந்துட்டு எடுத்துகிட்டு வார எங்களுக்கு தேடிட்டு உள்ளாச்சுனீங்களா? ஸோ இதான் ரியோ ஸ்பெஷல் ஐஸ்கிரீமா.
ரியோ ஸ்பெஷல் என்ன குடிக்கிறேன்னு தெரியாமல் இருந்தீங்க. சரி, அவன் இந்த ஸ்பெஷல்ன்ற தாரணமாக தான் குடிங்க.
அதை தான் அதை என்ன ரைட் அவங்களே தராங்க, நான் குடிச்சுக்கொள்வோம். எப்படி இருக்கு கொஞ்சம் ரியோ ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு?
கம்பேர் பண்ணப்பட்ட வெண்ணிலாவோட நல்லா இருக்குன்னு சொல்லலாம்டா.
அப்படிலாம் சொல்லலை நாங்கள்.
இது வெண்ணிலா ஆனால் நல்ல இனிப்பாக இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு,
ஆனால் இவ இவங்க செய்கிறாங்களா இது?
ம்
இவங்களோட மேட், இவங்க மேட் பண்ணுறாங்க, அவங்க தான் மேட் பண்ணுறாங்களாம்.
நல்லா இருக்குது.
ஆனால் நிறைய வகையான இதுகள் யூஸ் பண்ணுறாங்க, மெங்கோ, ஸ்ட்ராபெரி அப்படி ம் மேட் அவங்க மேட் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது.
இந்த இது வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல எல்லாம் வந்துட்டு ஒரு ஆயில் தன்மை ஒன்று இருக்கும். அந்த ஆயில் தன்மை இதில் இல்லை.
அதோடு சேர்ந்து ஃப்ரூட்ஸ், ஜெல்லி, அதே மாதிரி நட்ஸும் மேலுக்கு போட்டிருக்கிறாங்க, கஜு ஐட்டங்களும் போட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்குது உண்மையாக. ஆனால் வெயிலுக்கு கடும் முக்கியமாக தேவைப்படுது. ட்ராவல் பண்ணணும்னு சொல்லக்குள்ள தண்ணி தாகம், அதனால நல்லா இருக்குது. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க ஜஃப்னாக்கு வந்தால் கட்டாயம் இந்த ரியோ ஐஸ்கிரீமை போய் கட்டாயம் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு.
இதுக்கு மேலே வந்துட்டு கித்துல் பண்ணி ஊற்ற நல்லா இருக்குமே.
ரைட், அவரும் ஒன்று சொல்லிட்டார்.
இங்கே பெருசாக கித்தல் யூஸ் பண்ணுறது. இங்கே வந்து பனங்காய் பனங்காய் சம்மந்தப்பட்ட இது.
பனங்காய் இது யூஸ் பண்ணுவாங்க, கித்தூள் யூஸ் பண்ணுறது.
ம்
ஆனால் எனக்கு சும்மா ஒரு டவுட் ஒன்று, jaffna வந்துட்டு பனை மரத்துக்கு கடுமையாக ஃபேமஸ் போன இடம்.
ம்
ஆனால் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணி வந்ததெல்லாம் மெயின் ரோட்டில் இருக்கிறதால நம்ம இன்னும் அதிக அளவான பனை மரத்தை காணலை.
ஓ ஆகுது.
ஊர்களுக்குள்ளே போனால் தான் பனை மரங்களை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த மெயினான வாரத்தால் எங்கட ஊரில் போகிற இன்னும் போகல என்ன?
உங்களை உங்களை நாங்கள் இந்த கிராம கூட்டி கொண்டு போகலையே, நகர பகுதியில் தான் நிற்கிறீங்க நீங்கள்.
அதனால் கிராம பகுதியில் போ.
நிறைய பனை உற்பத்தியில பொருட்கள் வாங்கி போகணும்.
என்ன பனைமரத்தை
ஆ
அதுக்கு நீங்கள் கட்டாயம் கொண்டு போகணும்.
வந்துட்டு இல்லை, பனைமரத்தை வந்து நான் இதுவரைக்கும் பார்த்த வகையில் jaffna மக்கள் கடுமையாக மதிக்கிறது. பனைமரம், பனை, பனையிலிருந்து செய்யக்கூடிய அனைத்து ஐட்டங்களும் விரும்புவாங்க.
அடுத்தது பணம் கூட்டான்னு சொல்லி போட்டோம்.
ம்
அதெல்லாம் இருக்கு,
ஊட்டந்து வர ஊட்டந்து வரக்குள்ளே பணம் கூட்டானோட நான் வரணும், இல்லை அடி வர போடான்னு சொல்லி
வரணும் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ
சொல்லி வழி அனுப்பியிருக்காங்க.
அலசினும் கேட்டுக்கு தானே இருக்கார், பணம் கூட்டம் வாங்கணும். அப்படியே நாங்கள் ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். யாழ்ப்பாண டவுனுக்குள்ளால போயிட்டு இருக்கிறோம். இப்போ இவங்களோட ஏரியாவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து அதிக அளவான மெயின் ரோட் தான் இருக்குது. காபோட் ரோட் தான் அதிக அளவாக போட்டிருக்கிறாங்க. இப்படியே எங்களோட பயணம் வந்துட்டு அப்படியே லைப்ரரிக்கு போயிட்டு இருக்குது. ஸோ அந்த இடத்த போய் பார்க்கணும் நாங்கள் கட்டாயம். ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் jaffna சென்ட்ரல் காலேஜ் அந்த ரோடால் நாங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலும் இங்கே வந்துட்டு சென்ட்ரல் காலேஜ் ஸ்கூலும் இருக்குது. ஆக முன்னாடியே ஒரு மிகப்பெரிய மணிக்கூட்டு கோபுரம் ஒன்று இருக்குது பாருங்க. கிட்ட போனதும் நல்ல தெளிவாக வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது, நல்ல உயரமாக இருக்குது. எங்களோட ஊரில் இருக்கிற மணிக்கூட்டு கோபுரத்தோட ஒப்பிட்டு பார்த்தா ரெண்டு மடங்கு உயரம் மாதிரி இருக்குது.
கூடுதலாக எல்லாரும் இந்த இடத்துக்கு தான் வருவினம். யாழ்ப்பாணத்துக்கு அடையாளம் யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம்.
இதை மாதிரி யாழ்ப்பாணத்தோட மிக முக்கியமான ஒரு மணிக்கூட்டு கோபுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்த வந்து எல்லாரும் வந்து வெளி இடத்துல இருந்து வாராக்கள் வந்து இந்த மணிக்கூட்டு கோபுரத்தையும் மெயினாக வந்து பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு சிலை ஒன்று இருக்குது. இது வந்துட்டு பரராச சேகரன் சிலை. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தை ஆண்ட ஒரு மன்னனாக இருக்கணும் அப்படின்றாப்புல இருக்குது. அந்த சிலையோட அமைப்புகளை பார்த்தா ஒரு மன்னன் சிலை அமைப்பு மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல பிரம்மாண்டமான ஒரு நல்ல உயரமான ஒரு மணிக்கூட்டு கோபுரம் தான் இது. ஸோ நாங்கள் வந்த வழியில் வந்து இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்கே வந்துட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. என்ன
இந்த கட்டிடம் வந்து கிட்ட கட்டிடமுக்கு வெள்ளக்காரர்கள் கட்டினதா?
இது மணிக்கூட்டு கோபுரம் பிரிட்டிஷ்
பிரிட்டிஷ்காரங்க
பிரிட்டிஷ் கட்டிடம்.
காலத்தில்.
என்ன பிரிட்டிஷ்காரர்களை கட்டிட அமைப்புகள் வந்து ஒரு எப்பயுமே வித்தியாசமான ஒரு தனித்துவமாக இருக்கும்.
ஆ
என்ன
ஆஹா அதனால ஆ
அடுத்தது எண்கள் வந்துட்டு ரோம எண்கள் தான் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் க கடிகாரத்தில் இது முன் இது நம்பர்ஸ் நம்பர்ஸ் எல்லாம்
ஆ நம்பரில் ரோமன்கள் தான் பொறிக்கப்பட்டிருக்குது என்ன. ஸோ இது இது வந்துட்டு யாழ்ப்பாணத்தோட மிக முக்கியமான ஒரு தளம் தானே.
அப்படி. ஓ, யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் கட்டாயம் ஒரு அடையாளம் உண்டு, ஒரு ஒரு அடையாளம் ஒன்று இருக்கு தானே.
ஓ அந்த
அது அதுக்கு வந்தால் கட்டாயம் இதை பார்ப்பினோம்.
இதை பார்ப்போம் நம்ம என்ன. ஆஹா ஓ நல்ல உயரம், நம்மட நம்முடைய மாதிரி ரெண்டு மடங்கு உயரம் இருக்கு.
நல்ல உயரமானது.
இது அப்படி.
புது வருஷம் பிறக்க எல்லாமே இதில் வச்செல்லாம் வெடி கொளுத்துக்கணும். இதெல்லாம் அந்த கவுண்டிங் செய்வினோம்.
ஆ இதுல இருந்து தான் புது வருஷம் இந்த இந்த மணிக்கூட்டு கோபுரத்துல இருந்து
ஆ இந்த இந்த இடத்துல வடி வான வடிக்கையெல்லாம் செய்வினோம்.
செய்யலாம். என்ன ரைட் ரைட் ரைட்.
மணிக்கூடு ஓடுது தானே என்ன?
ஓ
மணிக்கூடு ஓடுதானே மரண்ண ஓடாம இருக்கிறா.
மணிக்கூடு ஓடுது
மணிக்கூடு ஓடத்தானே வேணும்.
இல்லை, சில இடத்துல க்ளோக் டவரில் வந்துட்டு ஓடாம இருக்கும்.
ஆ அது வந்துட்டு வெற்றி பழுதாகிறான்
ஆனால் இந்த டைம் வந்து ஒன்று எட்டு அங்கேயும் ஒன்று எட்டு தான் காட்டுது.
வந்துட்டு காட்டு தானே.
ஓ பார்த்தா பார்த்து போட்டு தான் ஓடுதுங்கிறத.
ஆ சரி, நாங்கள் அப்படியே அடுத்த பயணங்களுக்கு அப்படியே போயிட்டு இருப்போம்.
இது
அடுத்த நாங்கள் வந்து நிற்கிறது வந்துட்டு யாழ்ப்பாணத்து நூலகம்.
யாழ்ப்பாணத்து நூலகம்.
அதாவது இலங்கையோட மிக முக்கியமான ஒரு நூலகம் இது.
அடுத்தது வந்துட்டு இலங்கையில் வந்துக்கிட்டு அந்த படிச்சாக்கள் வீதாசாரம் வந்துட்டு கூடுதலாக இருந்தது jaffna வில்.
ஓ
அதில் வந்துட்டு இந்த நூலகம் வந்துட்டு அதுக்கு பெரிய ஒரு பங்கு ஒரு பங்கு பங்கு வகிச்சிருந்துச்சு.
பங்கு வகிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். ஸோ பார்வையாளர்களுக்கான அறிவுறுத்தல் வந்துட்டு இந்த இடத்துல போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, யாழ் பொதுசன நூலகத்தில் என்னென்ன விடயங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இருக்குதுன்றது போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு தான் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நூலகம் தான் லைப்ரரி என்ன. ஸோ உள்ளுக்கு வந்து என்னென்ன கிட்டத்தட்ட மச்சான் இதில் எனக்கு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படி என்றால் மிகவும் பழமை வாய்ந்த புத்தகங்கள், முக்கியமான புத்தகங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த நூலகங்கள் இருக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
அடுத்ததில் எரிச்சன்ற ஒரு கதையும் ஒன்று இருக்குண்ணே.
ஓ இந்த நூலகம் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பத்தின மாதிரியும் வந்துட்டு கதை இருக்குது. அதில் வந்துட்டு முக்கியமான நூல்களும் வந்துட்டு எரிந்து போனதாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வருவோம், அங்கே உள்ளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தும் வந்ததுக்கு நாங்கள் போய் நேரடியாக போய் பார்த்துட்டு வருவோமே. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணித்தேலம் ஒன்றரை மணித்தேலம் நாங்கள் நூலகத்துக்குள்ளே இருந்து வாரம்.
உள்ளுக்கு இருந்தது நிறைய பகுதிகள் இருக்கு அதுக்குள்ளே.
என்னடா உள்ளுக்கு வீடியோ எடுக்க இயலாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் மிகவும் கவலையான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நூலகம் எரிஞ்ச டைமில் இருக்கிற ஃபோட்டோவும் இருக்குது.
எரிஞ்ச டைமில்
அதை வந்து ஒரு மிஸ் பார்த்து ரொம்பவே கவலைப்படுறாங்க.
கவலைப்பட்டு குளறாத போகிறாரு.
என்னடா குறை, ஏனடா நாங்கள் உள்ளுக்கு போனதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட எல்லா நூல்களும் எரிஞ்சிட்டான் ஃபுல்லாக மொத்தமாகவே.
அடுத்தது வந்துட்டு நல்ல பழமை வாய்ந்த புத்தகங்கள் எல்லாம் வந்துட்டு எரிஞ்சிட்டாங்க கூட.
ம்
ஒரு tamil பேசுகிற மக்களுக்கு ஒரு இப்படி ஒரு லைப்ரரி ஒன்று இருந்து அது எரிஞ்சதுங்க கூட எங்களுக்கும் அந்த ஒரு கவலையாக தானே இருக்காது.
க கவலையாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் அந்த ஃபோட்டோஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கும் விளங்கிச்சு எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னு.
நிறைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் நிறைய ஆவணங்கள் எல்லாமே தான்.
பழைய புத்தகங்கள் நிறைய இருந்ததாம். ஆனால் எல்லாத்தையும் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்துட்டு இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயம் தெரிஞ்சிருந்துச்சு. என்னென்னு சொன்னால், அதுக்குள்ளே போனதும்
யாழ் யாழுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் தொடர்பு கொண்டு இருக்கு.
தொடர்பு இருக்குது என்றது வந்துட்டு இன்றைக்கு தான் க பார்த்தோம். என்னென்னா அதிகளவான யாழ் வந்துட்டு யாழ் ஃபோட்டோஸ் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் உருவாக்கப்பட்ட யாழ்களில் ஃபோட்டோவும் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலிருந்து உருவாக்கப்பட்ட யாழுகள் அப்படின்னு சொல்லி அனைத்து விதமான யாழுகளில் ஃபோட்டோவும் வச்சிருக்கிறாங்க, கீறி வச்சிருக்கிறாங்க.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்
அதே மாதிரி பழைய காலத்து நடைமுறைகள், வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்துட்டு கையாலேயே ட்ரோ பண்ணி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அப்படின்னாங்க.
அதை வந்து ட்ரோவிங் பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலிருந்தே பழைய மக்களால் வந்துட்டு கீறி கொடுக்கப்பட்ட ட்ரோவிங்களும் வந்துட்டு அதில் வச்சிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் எங்களால் போய் பார்க்க முடிய மாதிரி இருந்தது.
காட்ட முடியாது. அப்படியே தொடர்ச்சி ஏறிங்கோ. அடுத்த அடுத்த இடம் எங்கே போகிறோம்? நண்பர்கள் காத்துக்கிருக்காங்க.
அடுத்த பயணங்களை வந்துட்டு போக மாதிரி இருக்குது.
பண்ணை
ஆனால் இந்த யாழ் நூலகங்களில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அந்த யாழ் நூலகத்தில் வந்துட்டு மிகவும் பழமை வாய்ந்த புத்தகங்கள் இருந்ததாக அங்கே இருக்கிறார்கள் சொன்னாங்க.
அதை எரிந்தங்கிறது வந்துட்டு எனக்கு உண்மையாக மனசுக்குள்ள சரியான ஒரு கவலை.
நாங்களும் உள்ளுக்கு போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கவலையோடு தான் வெளியால் வந்து
ஏன்னா ஒரு சாமானை உருவாக்குறது வந்துக்கிட்டு எவ்வளவு கஷ்டம்ங்கிறது அந்த உருவாக்குறாங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் அதை அழிக்கிறது வந்துட்டு சிம்பிள், அழிச்சிட்டாங்க.
சிம்பிள் ஈஸியாக வந்துட்டு அழிச்சிடும், உருவாக்க இயலாது.
ஆனால் அதே இதை திருப்பி உருவாக்க இயலாது.
கிட்டத்தட்ட அந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு தெரிவிச்சிருச்சு. இந்த பில்டிங் வந்துட்டு மொத்தமாகவே பற்றி அனைத்து நூல்களும் எரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ இப்போ மறுபடியும் அந்த இந்த யாழ் மண்ணில் இருக்கிற மக்களால் வந்துட்டு மிகவும் கஷ்டப்பட்டு உருவாக்குறாங்க.
ஆனால் அதில் வந்துட்டு அந்த முக்கியமான விஷயம் என்ன, அந்த பழைய புத்தகங்கள் அகல வீட்டு இருந்ததை வந்துட்டு இங்கே டொனேட் பண்ணிருக்காங்க.
இது
அது மூலம் வந்து மக்களால் தான் அதை திருப்பி வந்துக்கிட்டு
நிறைய புத்தகம் பேப்பர் மக்கள் இங்கே இருக்கிற மக்கள் தான் இதை திரும்பி மறுபடியும் அதை ஏழுமான அளவுக்கு இருக்கக்கூடியதை கொடுத்து வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை உருவாக்கியிருக்காங்க.
சரி, நாங்கள் அப்படியே போவோம், கவலையோடு தான் வந்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜஃப்னாட மாநகர சபை வந்துட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு பெரிய ஒரு விளையாட்டு அரங்கம் ஒன்று இருக்குது, துறையப்பா விளையாட்டு அரங்கன்னு.
துறை துறையப்பா விளையாட்டாங்க.
இங்கெல்லாம் வந்துட்டு யாழ்ப்பாணத்தோட போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது.
ஆனால் பெரிய பெரிய பில்டிங்கள் தானே ஒவ்வொன்றும்.
ஓ இப்போ நாங்கள் வந்து நிற்கக்கூடிய இடம் வந்துட்டு யாழ்ப்பாண கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ அந்த கோட்டையில் இருந்தாங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச் தான் இருக்குது. எங்களுக்கு வந்துட்டு எங்களோட நண்பர் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த கோட்டையோட மேலுக்கு உயரமான பிளேஸுக்கு போய் பார்த்தா இந்த இடம் வந்து நட்சத்திர வடிவில் விளங்கக்கூடிய அமைப்பில் இருக்குமாம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து பார்க்கக்குள்ள அப்படியான அமைப்பு எங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இது வந்துட்டு பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு பிரிட்டிஷ் காலங்களில் கட்டப்பட்ட அந்த அவங்களோட கட்டிட அமைப்பை வந்துட்டு நமக்கு தெளிவுபடுத்திடும். இது வந்துட்டு நம்மளோட நாட்டுக்குரிய கட்டிட அமைப்பு இல்லை, இது வந்துட்டு வெளிநாட்டுக்குரிய கட்டிட அமைப்பு தான் அப்படின்றத வந்துட்டு அவங்களோட கட்டிட அமைப்புகளை வந்துட்டு நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் பீச் இருக்குது. இவிடத்த எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். ஏன்னாடா வெயில் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதால எல்லாரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க பார்க்குறாங்க.
வெயில்ல தாக்கம் அதிகமா இருக்கிறபடியே போய் போத்தி கொண்டு படுப்போம்.
அதைத்தான் நானும் சொல்லிட்டு வாரேன். பாருங்க கடைசி அங்கே படுக்காங்க ரெண்டு பேரும் முள்ளுக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பண்ணை கடற்கரை இதுக்கு வந்து பின்னேரம் வந்தா தான் நல்லா இருக்கும்.
சில்லண்ட காத்தோட பண்ணை கடற்கரை.
அதான் அதான் இப்ப நாங்கள் வெயிலுக்குள்ள கூட்டி வந்துக்கிறோம் எப்படி இருக்குன்றாங்க. இங்க வேற காத்து அடிக்குதா?
ஓ சில்லண்ட காத்தோட பண்ணை கடற்கரை.
ஓ நல்லா இருக்குது இந்த கடற்கரை.
ஆ சும்மா அடி
எனக்கு அந்த வெயில் அடிக்கிறதுக்கு இந்த கடலை பார்க்கறதுக்கும் கடும் வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் மினுமினுப்பாக இருக்குது. ஆனால் காற்று வந்துட்டு கூலாக இருக்குது. என்ன என்ன தண்ணியில் பட்டு வரத்தால.
அது நீர்ல பட்டு நீர்ல பட்டு வர்றது.
ஆனால் நல்லா பார்த்தானே இது இல்லை பாக்கல் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாக் தானே இது.
பண்ணை பார்க்கும்.
பண்ணை பாக்கு என்ன
யாழ்ப்பாணத்துக்கு வந்தா கூட லஞ்சை வந்துக்கிட்டு இங்கே சாமிங்க எடுத்துக்காந்து சாப்பிடுங்க.
சாப்பிடக்கூடிய அமைப்பில் இருக்குது. இல்லை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஃபாரினர்ஸும் இந்த இடத்துல இருக்கிறாங்க.
அழகான பார்க்குறப்ப இது இது ஈவினிங் டைமில் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் போல். மரங்கள் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. நல்ல நல்ல அந்த கூலான நல்ல அடர்த்தியான நிழல்களை தரக்கூடிய மரங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. நீ நம்ம வந்த டைம் கொஞ்சம் ஹொட்டான டைம் அப்படின்றதுல, பகல் சாப்பாட்டுக்குரிய டைம்ன்றதில் கொஞ்சம் ஆக்களை காணலை. பட் ஈவினிங் வந்தால் கட்டாயம் அதிக அளவான சனப்புழக்கம் இருக்கக்கூடிய இடமாக தான் இது இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ போகிறது வந்து தீவுகளுக்கு போகக்கூடிய பாதையில் போயிட்டு இருக்கிறோம். என்னென்ன வகையான தீவுகள்? நெய்னா தீவு, நெடுந்தீவு, அடுத்தது வேற என்ன தீவுகள் இருக்கு?
நெடுந்தீவு.
நல்ல தீவு, எழுவதீவு, அப்படி பனது சப்த தீவுகள் ரெண்டு ஏழு தீவுகள் இருக்கு யாழ்ப்பாணத்துக்காங்க.
ஆ அந்த போ அந்த தீவுகளுக்கு போகக்கூடிய பாதை இதுதான் தானே?
யாழ்ப்பாணத்தை ஓ ஓ
இந்த ரெண்டு பக்கமும் வந்துட்டு ச கடலால் சூழப்பட்டிருக்குது.
ஆ
நடுவில் ஒரு பாலம். அழகா இருக்குது இந்த இடத்த பார்க்குறதுக்கே வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ரெண்டு பக்கமும் தண்ணி இருந்துக்கிட்டு ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இனியும் தண்ணிக்குள்ளே வந்து வாழக்கூடிய அமைப்புல வந்து நிறைய வாடி அமைப்புகள் வச்சிருக்கிறாங்க.
தண்ணிக்குள்ள வாழ்ற இதெல்லாம் வந்து அட்டை பண்ணு
ஆ அட்டை பண்ணைகள்,
அட்டை பண்ணைகள், ஆஹா அட்டை பண்ணை
எல்லாமே பண்ணதான். ஓ அந்த பண்ணையில பாதுகாப்புக்கு தான் அந்த வீடு குடி கட்டி.
வச்சிருக்கிறாங்க. நைட் டைம்ல வந்து எல்லாரும் அந்த இடத்துல வந்து பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இல்லை, இப்போ இப்போ இருப்பாங்க இருபத்தி நாலு மணி அதை பாதுகாப்பு கொடுப்பாங்க.
ஆ இதுக்கு அட்டை இருக்கிறதால.
ஓ.
ஸோ இந்த ரோடால் அப்படியே நீட்டுக்கே போனால் நிறைய தீவுகள் வரும் அப்படின்னு சொல்லி ஏழு தீவுகள் இருக்குதாம்.
சப்த தீவுகள், ஏழு தீவுகள் இருக்காம்.
அதை வந்துட்டு நாங்கள் இன்னொரு தரம் ஜப்னாக்கு வந்து தான் பார்க்கணும். ஏனெண்டா ஜஃப்னாவில் பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கிறதால நாங்கள் ஃபஸ்ட்டு ஜஃப்னாக்குள்ளேயே நிற்கிறோம். இப்போ நாங்கள் மெயினாக வந்து பார்த்துட்டு இருந்தோம் இந்த நல்லூர் கோவில், அதே மாதிரி திலீபன் அண்ணாட அந்த நினைவாலயம், லைப்ரரி, இந்த விஷயங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யம் அமைஞ்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
லைப்ரரி.
ஸோ சுவாரஸ்யம் அமைஞ்சிருந்தால் கட்டாயம் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். ஓகே, பாய்.